नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट अपडेट लगेच लगेच्छ? बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती गंगापूर तुरी चांगण पांढरा अवघ्यात्तर क्विंटलची கமித்ம சாஹார சவ்விஸ் ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி ஆய் ரூபாய் கவிண்டல் கர்ஜத் அஹம நகர் துரிச்சவான் படரா அவகே பத்தி க்விண்டல் கமித் கமத சாஹார ஆவசாரணா சம்பா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் தோழராஜா துரிச்சோ படரா அவக தீச க்விண்டல் சார் கம்மி கம சாஹ் கவிண்டல் சர்வசார சாஹிபார்க்கூட தூரிச்சா அபகல் கமித் கம சாஹி சாசே பன்னாசி கவிண்டல் சர்வசாரண சாஹா சாச ரூபாய் ஜாஸ்தா ஆன்சீச ரூபாய் கவிண்டல் கமண தூரிச்ச வாண பண்ரா அபக சாசி தீன் க்விண்டல் கமித் கமதா சாஹி சாசே ரூபாய் சர்வசார சாஹிப்பாக சாஹி எனி शोग तुरीचं वान पांढरा अवक छत्तीस क्विंटलची कमीत कम दर सहा हजार चारशे पन्नास रुपये क्विंटल जास्ती आणि सर्वसाधारण दर सहा हजार आठशे रुपये क्विंटल पाचुरा तुरीचं वान पांढरा अवक सत्तर क्विंटलची कमीत कम दर सहा हजार एकशे पंधरा रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार तीनशे अकरा रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार चारशे एक रुपये क्विंटल बीड तुरीचं वान पांढरा अवक एकोणतीस क्विंटलची கமீத்ம சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹா நோசே ரூபாய் கவிட்டல் ஜாஸ்தார நோசே பன்னாசி க்விண்டல் பாரி வைர தூரிச்சு வாண படரா அசிசிசிசிசி க்விண்டல் கமித் கமதா சாஹி சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாஷே ரூபாய் கவிண்ட்ட நோசே ரூபாய் க்விண்டல் காட்டோ தூரல் அவகல் கமீ கம சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா ஆட்டஷே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி சர சார் நோசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் துதனி தூரிலே பஞ்சிஸ் க்விண்டல் கமித் கமத பார்த்த சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே எக்கி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹாரி ரூபாய் கவிண்டல் சிந்திசேலூ தூர அவக பார்த்தே சௌர க்விண்டல் கமீ கமதா சாஹார தோன்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹா சாஷே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார ஆயிசி ரூபாய் க்விண்டல் அஷ்டிகார தூர அவக்க சட்டேச்சி க்விண்டல் கமித் கமத சாஹார கவிண்டல் சர்வசாந்த சாஹார பாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஷே சத்தே க்விண்டல் சேனா தூர அவுத்திரே க்விண்டல் கம்மித்ம சாஹார பார்த்து ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாத் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹி ஆன ரூபாய் கவிண்டல் முக்கேட தூர அீஸ் க்விண்டல் கமித் கமி சர்வசார சாஹார ரூபாய் கவிண்ட்டோன்விவக்கி கமித் கமிஹா ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே பன்னாசி க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி பன்னாசல் நேக்கூர அவக தீன் பஞ்சீஸ் க்விண்டல் కమిత కమదా సహార్వింట్ సర్వసా సెల్ సజ క్వింట్ల చదూర్ బారూర్లాల్ అవ తే అమదా సహ హుయ క్వింట్ల సర్వసాధా పన్స్ రుపయ క్వింట్ల జస్తి చద సజా దోన్ూరలాల్ల అవసే ఎక్క கம்மித் சாஹி சாஷே பன்னாசி சர்வசா நோசே பச்சர் சதா சாஹிசன் டிசெய் பஞ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹி நோசே நவ்வா ரூபாய் சர்வசார சாஹிப் வீச ரூபாய் ஜாஸ்தி சதா சாஹி ரூபாய் மல்பூர் தூர அவசே பஞ்சி க்விண்டல் கம்மி கம்தா சாஹா சாஷே ரூபாய் சர்வசாரா சாஹிசல் ஜாஸ்த் சாரசே பஞ்சாவே க்விண்டல் மூத்திஜாப்பூர் தூர அவக்க சாஹா சாஷே பன்னாசி க்விண்டல் சர்வசாரா சாஹிபார்க்க तूर लाल अवघ दोनशे पन्नास क्विंटलची कमीत कमी दस सहा हजार दोनशे पंधरा रुपये क्विंटल सर्वसाधारण दा सहा हजार चारशे अकरा रुपये क्विंटल जास्तीचा दास सहा हजार सहाशे अडतीस रुपये क्विंटल वाशिम तूर लाल अवघ नऊशे क्विंटलची कमीत कमी दस सहा हजार सहाशे सत्तर रुपये क्विंटल सर्वसाण सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार शंभर रुपये क्विंटल चिखली तूर लाल अवघ चारशे पंचवीस क्विंटलची கம்மித்மதாசார சாஹிபார்ட் வீசல் ஜாஸ்தி தான் சாஹிபார்க்க அருவி தூர அவகாரி கமித் கமத சாஹோ ரூபாய் கவிண்ட்டர் சாஹா சாஷே ரூபாய் ஜாத்தி தா சாஹி நோசே ரூபாய் கவிட்டல் தூர அவ சிவிட்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹி பன்னாசல் துத்தூர் லக் ச்சாஸ் க்விண்டல் கமித் கமதார பார்த்து பார்த்தே பஞ்ச ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண பார்த்த நோசே ரூபாய் கவிண்ட சாஹி சாரே பாண்டல் அமராவதி தூரில அவுக தீன் பார்த்தே அட்டை க்விண்டல் கமித் கம்தா சாஹி ஆட்டுஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹிபார பன்னாச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் அக்கோல தூர அவக தீன்சே சத்தர க்விண்டல் கம்மி கம்மல் அந்த சாஹி ரூபாய் ஜாஸ்தா பஸ்விட்டல் தூர அவகிசல் கமித் கமி சர்வசாரணு காண க்விட்டல் கமித் கமி சர்வசாரணி ஜாஸ்தி சர அகே கிவி முரும தூர அவகல் கமீத்மாரஷே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி ஆன ரூபாய் கவிண்டல் ஜாத்தி தத சாஹிசை க்விண்டல் மாணவா தூர்லோக்கல் அக்கே பாரா க்விண்டல் கமித் கமத சாஹார பார்த்து ரூபாய் கவிண்டல் சர்வசாரா சாஹா சாசே சார ரூபாய் கவிண்டல் ஜாதி ததா சாஹி ஆர்ட் க்விண்டல் ரீசோட தூர்லோக்கல் அக்க சாஷே பஞ்சிஸ் க்விண்டல் कमीत कमी दर सहा हजार पाचशे पंधरा रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार आठशे सत्तावीस रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे चाळीस रुपये क्विंटल कारंजा तूर लोकल अवघ पंधराशे पन्नास क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे वीस रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार नऊशे पस्तीस रुपये क्विंटल जास्तीच दर सात हजार दोनशे पाच रुपये क्विंटल भोकर तूर लोकल अवक चोवीस क्विंटलची கம்மி கம சாஹே பச்ட ரூபாய் கவிண்டல் சர்வாச க்விண்டல் ஜாஸ்தே பன்னே க்விண்டல் சத்திர மார்க் பஞ்சீஸ் ஆச்சு மஹாராஷ் தூரிச்சே பாஜார ஆவ பாஜி மெட்டி நூடசோபத்தோப்ப